எங்களவா இந்த ஐபிஎல்ல விட்டு வெளியேத்த பாக்குறீங்க? இனிமேல் தான் கண்ணா எங்களோட ஆட்டமே ஆரம்பமாக போகுது. இப்படி வந்து ஆர்சிபி கெத்தா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் குஜராத்துக்கும் நடந்த மேட்ச்ல குஜராத் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருநூறு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, எப்பா இது டஃப்பான டார்கெட் தான், குஜராத் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பா இந்த மேட்ச்ல வந்து அவங்க வின் பண்ணிருவாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஸ்டார்டிங்ல virat kohli யும் டுப்ளிசஸும் கொஞ்சம் மேட்சை வந்து ஸ்லோவா தாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா திடுதுப்புன்னு பயங்கர அதிரடியா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அது டுப்ளிசஸ் வந்து பாத்தீங்கன்னா மனுஷன் நல்லா தான் அதிரடியா விளையாண்டுட்டு இருந்தாரு. எப்படியாவது இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும்னு சொல்லிட்டு சாய் கிஷோர் வந்து ரொம்ப அழகா டுப்ளிசஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இது ஒண்ணுதாங்க குஜராத்துக்கு வந்து பாசிட்டிவா வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் குஜராத்னால ஒண்ணுமே பண்ண முடியல. virat kohli யும் வில் ஜாக்ஸும் பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க பாருங்க, வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல virat kohli வந்து ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. ஆனா will jacks இருந்துகிட்டு எனக்கெல்லாம் பொறுப்புலாம் இல்ல, எனக்கு எப்பயுமே அதிரடிதான் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு விளாசி தள்ளி வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அதுவும் குஜராத் எப்படியாவது இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைச்சு விக்கெட் எடுக்கலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஆனா ஒண்ணுமே அவங்களால வந்து பண்ண முடியல. அது ஒரு கட்டத்துல ரஷீத் கானோட பால்ல வந்து அம்பையர் கூட அவுட் கொடுத்தாங்க. இருந்தாலும் ஆர்சிபி நாங்க ரிவ்யூவாவது எடுத்து வந்து இந்த விக்கெட்ல இருந்து தப்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவுட் இல்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் நின்னுதான் மேட்சை வந்து முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பதினாறாவது ஓவர்ல ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துல இந்த மேட்சை ஆர்சிபி ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இந்த மேட்சை இவ்வளவு கம்ஃபர்டபுளா ஆர்சிபி வின் பண்ணதுக்கு காரணம் அவங்களோட அதிரடியான ஆட்டம் தாங்க. அதுவும் பதினஞ்சாவது ஓவர் பதினாறாவது ஓவர் இந்த ரெண்டு ஓவர்லயுமே வந்து இருபத்தொன்பது ரன் எடுத்து விளாசிருக்காங்க. அந்த அளவுக்கு வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி ரஷீத் கானோட ஓவர்லயே வந்து பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்கங்க. இப்ப இதனால இந்த மேட்சை வந்து ஆர்சிபி இவ்வளவு கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு மேட்ச்ல ஆர்சிபி விளையாடுறத பார்த்து அவங்க மேட்சை கண்டிப்பா வின் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சு போச்சுங்க. அதனால மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சோ இல்லையோ, will jacks வந்து இன்னைக்கு செஞ்சுரி அடிப்பாரா இல்லையா அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டரா வந்து இருந்துச்சு. ஏன்னா மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு நிலைமை வந்து இருந்துச்சுன்னா, ஆர்சிபி வந்து ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு ரன் வந்து தேவைப்படுச்சு. ஆனா செஞ்சுரி அடிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா will jacks வந்து சிக்ஸ் அடிக்கணும் அப்படின்ற நிலைமை வந்து இருந்துச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா will jacks வந்து சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பி செஞ்சுரி அடிச்சிட்டாரு. அதே சமயத்துல ஆர்சிபியை ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ண வச்சுட்டாரு. இதை பார்த்துதான் எல்லாருமே வந்து will jacks வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. வேற லெவல் மனுஷன்பா, சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திருக்க கூடாதா? இப்ப பாருங்க, ஆர்சிபி வந்து கண்டினியூஸா மேட்சை வின் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த மேட்சை வந்து வின் பண்ணாங்க அப்படின்னா ஆர்சிபி பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா இப்ப ஆர்சிபி வந்து ஒவ்வொரு மேட்சையுமே வந்து வின் பண்ணி அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்புகளை வந்து அதிகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல மத்த மத்த டீமுக்கும் பெருசா ஆப்பு வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ஒவ்வொரு மேட்ச் வின் பண்ண வின் பண்ண மத்த டீமோட பிளே ஆஃப் வாய்ப்புகள் வந்து கேள்விக்குறியாயிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு தான் ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன புலம்புறாங்கன்னா, இப்பெல்லாம் இப்படி விளையாடுறீங்களே, ஸ்டார்டிங்ல இருந்து இந்த மாதிரி விளையாண்டுருந்தீங்க அப்படின்னா ஈஸியா நீங்களும் பிளே ஆஃப்க்கு போயிருப்பீங்களேயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மன வருத்தத்தை வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல ஆர்சிபி என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.